எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, புது வருஷம்னாலே ஒரு புது உற்சாகம் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல நம்மளோட ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேதுன்னு முக்கியமான கிரகங்கள் நிறைய பெயர்ச்சிகளை சந்திக்க போகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்கள் நிறையவே இருக்குமா.
கரெக்ட். வேலை, குடும்பம், படிப்பு, கல்யாணம், பிசினஸ், ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா துறைகள்லயும் புது ஆரம்பங்கள், சவால்கள், நல்ல வாய்ப்புகள்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எதிர்பாராத திருப்பங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நம்ம ராசிக்கு இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா செயல்படுறது ரொம்ப முக்கியம்.
கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு இந்த புத்தாண்ட வெற்றிகரமா மாத்திக்கலாம்.
சரிங்க, இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தனித்துவமான பலன்கள் இருக்குன்னு நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும்.
சரிங்க, வாங்க இப்போ ராசி பலன்களை விரிவா பார்க்கலாம்.
Twenty twenty six மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கியா?
கண்டிப்பா, நானும் அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சொல்லு, எப்படி இருக்கும்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க?
பொதுவா இது ஒரு கலவையான வருஷமா இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது நல்லதும் கெட்டதும் கலந்து வரும். முக்கியமா சனி பகவான் ஆண்டோட பிற்பகுதியில ராசி மாறி சில சவால்களை கொடுக்கலாம்.
அப்படியா? சனீஸ்வரன் பெயர்ச்சினா கொஞ்சம் பயமா இருக்கே. ஆனா குரு பகவான் அருள் இருக்குன்னு சொன்னியே.
ஆமா, குருவோட அருளால நிறைய நல்ல பலன்களும் கிடைக்கும்னு சொல்றாங்க. முக்கியமா குடும்ப வாழ்க்கையில ரொம்ப சுமூகமான சூழ்நிலை இருக்குமா. சண்டை சச்சரவுகள் இல்லாம எல்லார் கூடயும் நல்ல உறவு பேணுவீங்களாம்.
அது கேட்கவே நல்லா இருக்கே. சுபகாரியங்கள்லாம் நடக்குமா?
கண்டிப்பா, கல்யாணம், கிரகப்பிரவேசம்னு நல்ல காரியங்கள் நிறைய நடக்கும் வாய்ப்பிருக்கு. உறவினர்களோட ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷம் பொங்கும். குறிப்பா உங்க பிள்ளைகளோட படிப்பு, கல்யாணம்னு எல்லாத்துலயும் நல்ல முன்னேற்றம் இருக்குமாம்.
அடடே, பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீருமா? கணவன் மனைவிக்குள்ள எப்படி இருக்கும்?
ஆமா, பழைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்குள்ள அன்பும் பாசமும் அதிகரிக்கும். பெரியவங்க சொல்ற பேச்ச கேட்டா ரொம்ப நல்லது நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்குவீங்களாம்.
சூப்பர். அப்ப தொழில் வியாபாரம் பண்றவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அவங்களுக்கும் நல்ல நேரம்தான். புது முயற்சிகள் எடுக்கலாம். புதுசா ஒப்பந்தங்கள் கிடைச்சு லாபம் ஈட்டுவீங்க. போட்டியாளர்களையெல்லாம் சமாளிச்சு முன்னுக்கு வருவீங்க. கூட்டாளிகளோட நல்ல உறவு பேணுவது முக்கியம்.
முதலீதெல்லாம் பண்ணலாமா?
பண்ணலாம், ஆனா நல்லா ஆராய்ஞ்சு முடிவெடுக்கணும். வியாபாரத்துல புது யுக்திகளை கையாண்டா நல்ல லாபம் கிடைக்கும். பழைய கடன்கள்லாம் அடைப்படும். புது வியாபார வாய்ப்புகள் தேடி வரும். நம்பிக்கையோட செயல்பட்டா கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு.
வேலைக்கு போறவங்களுக்கு பதவி உயர்வு, வெளிநாடு வாய்ப்பெல்லாம் இருக்குமா?
கண்டிப்பா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு, புது பொறுப்புகள்னு நிறைய வரும். சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள்னு எல்லார்கிட்டயும் நல்லுறவு இருக்கும். உங்க உழைப்புக்கு கண்டிப்பா அங்கீகாரம் கிடைக்கும். புது வேலை தேடுறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு போற வாய்ப்பும் அமையலாம்.
வேலைப்பளு அதிகமா இருக்குமா?
கொஞ்சம் அதிகமா இருக்கும், ஆனா நீங்க அத திறமையா சமாளிப்பீங்க. உங்க திறமைக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும்.
நிதிநிலை எப்படி இருக்கும்? பணம் நிறைய வருமா?
ஆமா, நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். சேமிப்புகள்ல கவனம் செலுத்துவீங்க. புது முதலீடுகளும் செய்யலாம், ஆனா பார்த்து பண்ணுங்க. பழைய கடன்கள் அடைப்படும். எதிர்பாராத தனலாபம் கூட கிடைக்க வாய்ப்பிருக்கு.
அப்ப நிதி நெருக்கடிகள் எல்லாம் தீந்துருமா?
கண்டிப்பா. குருவோட அருளால ஜூன் மாசத்துக்கு பிறகு நிதிநிலை ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்துல சுப செலவுகள் வரும். ஆனா வீண் செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. புது சொத்துகள் வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும்.
ஆரோக்கியம் பத்தி என்ன சொல்றாங்க?
ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருக்கணும். உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். குறிப்பா செரிமான பிரச்சனைகள் வரலாம்.
மன அழுத்தத்தை குறைக்க ஏதாவது வழி இருக்கா?
யோகா, தியானம் மாதிரி விஷயங்களே செய்யலாம். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அதனால ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனம் செலுத்தணும். போதிய ஓய்வு எடுத்துக்கணும். தூக்கமின்மை பிரச்சனைகள் வரலாம்.
குழந்தைகள் பத்தி?
அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். படிப்புல நல்ல கவனம் செலுத்துவாங்க. திறமைகளை வளர்த்துப்பாங்க. அவங்களோட எதிர்காலத்தை பத்தி கவலையே பட வேண்டாம். நல்ல வழிகாட்டுதல் கொடுத்தா போதும். கல்யாணம் வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன்கள் அமையும்.
அவங்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
குழந்தைங்களோட ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் வரலாம். ஆனா அது சீக்கிரம் சரியாயிடும். குழந்தைங்கனால பெருமைப்படுவீங்க.
பயணங்கள் எப்படி இருக்கும்?
பயணங்கள் தவிர்க்க முடியாததா இருக்கும். சில சமயம் பயணங்கள்னால அலைச்சல் அதிகரிக்கும். ஆனா சில பயணங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும். புது இடங்களுக்கு போவீங்க. ஆன்மீக பயணங்களும் இருக்கலாம். நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கலாம். வெளிநாடு போற வாய்ப்பும் சிலருக்கு கிடைக்கும்.
பயணங்கள்ல கவனமா இருக்கணுமா?
ஆமா, பயணங்கள்ல கவனமா இருக்கணும். புது அனுபவங்கள் கிடைக்கும்.
கிரக நிலைமைகள் பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் முழுக்க சனி பகவான் உங்க ராசியோட மூன்றாம் வீட்ல சஞ்சரிப்பாராம். அதனால நீங்க எடுக்கிற புது முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும்.
ஓ, அப்படியா? குரு பகவான் எப்படி இருப்பாரு?
குரு பகவான் ஜூன் மாசம் வரைக்கும் ஏழாம் வீட்ல இருப்பாரு. அதனால திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்றாங்க.
ராகு கேது பத்தி என்ன சொல்றாங்க?
ராகு பகவான் ரெண்டாம் வீட்ல இருக்கிறதால நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனா கேது பகவான் எட்டாம் வீட்ல இருக்கிறதால ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்கும். சில சமயம் குழப்பங்களும் வரலாம்.
அப்ப இந்த கிரகநிலைகளால சவால்கள் இருக்குமா?
கண்டிப்பா சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனா குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்றாங்க.
மொத்தத்துல இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடிய வருஷமா இருக்கும். சவால்களை சந்திக்க வேண்டி இருந்தாலும் உங்க விடாமுயற்சியும் நேர்மறை சிந்தனையும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். குருவோட அருளால ஆண்டோட பிற்பகுதியில நிறைய நல்ல பலன்களை பெறுவீங்க.
பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்தா வருஷத்தை நல்லபடியா முடிக்கலாம்னு சொல்ற.
ஆமா, எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு செயல்படணும்.
ரொம்ப நன்றி, இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு. எனக்கு ரொம்ப உதவியா இருந்தது.
சந்தோஷம். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்மளோட தன்னம்பிக்கையும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பலன்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் சிறப்பா செயல்படலாம். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.
உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவும் நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.